மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தியும் காவிரியில் உரிய நீரை தமிழக அரசு பெற்றுத்தர வலியுறுத்தியும் தேமுதிக சார்பில் பல்வேறு மாவட்டங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை ஆவடி மாநகராட்சி அலுவலகம் அருகே எம்ஜிஆர் திடலில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டார். அப்போது திமுக அரசு மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தி மக்களை வஞ்சித்து வருவதாக பிரேமலதா குற்றம் சாட்டினார்.
மின் கட்டண உயர்வு, அதே மாதிரி ரேஷன் பொருளில் அத்தியாவசியமான பாமாயில், பருப்பு வகைகள் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்காதது. அதே மாதிரி காவிரியில நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை இந்த அரசு கூட்டணியில் இருந்தாலும் காங்கிரஸ் கிட்ட இருந்து நமக்கு பெற்று தராததை கண்டித்துதான் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நாம நடத்தியிருக்கோம். சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இங்க மக்களுக்கு இந்த பாதுகாப்புமே கிடையாது. இது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இன்னைக்கு எல்லா வகையிலுமே தமிழக மக்களும் தமிழ்நாடும் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.